JESUS சொல்றாங்க, தங்கள் வஸ்திரங்களை அசுத்தப்படுத்தாத சில பேர் சர்தையிலும் உனக்குண்டு, அவர்கள் பாத்திரவான்களானபடியால் வெண் வஸ்திரம் தரித்து என்னோட நடப்பார்கள். வஸ்திரம் சொல்லப்படுவது வாழ்க்கையை தாங்க குறிக்குது. நம்ம வாழ்க்கை கூட அசுத்தமாகாம இருக்கும்போது தான் நாம கர்த்தரோடு வாழ முடியும். இதை தான் சொல்லப்பட்டிருக்கு. உபத்திரவங்கள் வரும்போது தான் நம்முடைய வாழ்க்கை அசுத்தமாகிறது. அந்த நேரத்துல சில கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை சொல்றோம். அதான் வேதம் சொல்கிறது, இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள். நம்மிடத்துல சில குறைவுகள், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் வரும்போது இயேசுவின் ரத்தத்தினால் அதை கழுவி மறுபடியும் நம்மை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். இந்த உபத்திரவங்கள் மரணத்தை கொண்டு வர்றதா இருந்தா கூட, ஐயோ எனக்கு மரணம் வரக்கூடாதுன்னு சொல்லி அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும், அதாவது வேத வசனத்தினாலும் பிசாசை ஜெயித்தார்கள். அந்த உபத்திரவங்களை, போராட்டங்களை ஜெயித்தார்கள். இப்படி ஜெயிச்சவங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு பாருங்களேன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படி அருள் செய்வேன்னு சொல்றாரு. சோ நித்தியமா ஜீவ கிரீடத்தை பெற்று வாழ்வோம்.